இந்த வருஷ வெயில் வழக்கத்தை விட ரொம்ப அதிகமா இருக்கு இல்ல?
ஏய்
யார் நீ?
ஏய், நான் யாருன்னு உனக்கு தெரியுதா? என்னடி என்ன பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போற?
ஏய் லூசு, முதல்ல நீ யாருடி? நடந்து போயிட்டு இருக்கிறப்ப இப்படி குறுக்க வந்து நின்னு ஏதோ உளறிக்கிட்டு இருக்க. சரியான பைத்தியக்காரி, போடி அந்த பக்கம்.
பைத்தியமா?
ஐயோ, ஏய்
ஏண்டி எது நடந்தாலும் தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் இவங்க கிட்ட பேச வந்தா நீ ஏண்டி குறுக்க வந்து ஏன் முன்னாடி நின்னு கை நீட்டி பேசுற? இன்னொரு தடவை என் முன்னாடி வந்து திமிரா பேசுன காதை கடிச்சு துப்பிடுவேன். எதுக்கடி நீ என்ன சாவடிச்ச? எதுக்கடி நீ என்ன கொலை பண்ண?
ஏ பைத்தியம், எதுக்கு இங்க வந்து உளறிட்டு இருக்க? யார் முன்னாடி வந்து நின்னு என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? யார் நீ? முதல்ல இங்க இருந்து ஓடி போயிடு, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
உன் கண்ணு முன்னாடி வந்து நான் நிக்க கூடாதுன்னு வேற சொல்லுவியா? அப்படிதான் வந்து நிப்பேன். கடைசியில எல்லாரும் பிளான் பண்ணி ஒண்ணு சேர்ந்து என்ன கொன்னுட்டீங்கல்ல?
நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டி.
இல்ல இல்ல, நான் யாரையும் சாகடிக்கல. நீ யாரோன்னு நினைச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க. எனக்கு உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. என் பக்கத்துல வராத, அப்புறம் நான் கத்தி ஊரை கூட்டிடுவேன். எல்லாரையும் வர வச்சு உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
போலீஸ்ல புடிச்சு கொடுப்பியா?
விடு
நீ தானே என்ன சாகடிச்ச. ஏன்னா உனக்கு தானே என்ன பிடிக்காது.
விடு.
என்ன உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்ன சாகடிச்ச?
ஐயோ என்ன விடு
எனக்கு குழந்தை இல்லைன்ற காரணத்துக்காக என்ன பிளான் பண்ணி கொன்னுட்டல்ல.
வீணா,
உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய் என்ன விடு,
ஏய் விடுடி, கொன்னுடுவேன். போடி.
ஏய் ஐயோ விடு.
இங்க பாரு, நான் இன்னும் சாகல. திரும்பவும் சொல்றேன், நான் செத்துட்டேன்னு வீட்டுக்குள்ள ஏதாவது போட்டோ கீட்டோன்னு வச்சு மாலை போட்டு படையல் பண்ணலான்னு ஏதாவது பண்ண உன்னை கொன்னுடுவேன். அதே மாதிரி என் புருஷனுக்கு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்ச அப்புறம் உன் சங்கம் நெரிச்சு உன்னை கொன்னுடுவேன்.
பார்த்து கவனமா இருந்துக்கோ.
என் முன்னாடி நின்னு பேசிட்டு போனது பைத்தியமா இல்ல அந்த சத்யாவோட ஆவி ஏதாவது இந்த பொண்ணு உடம்புல இறங்கியிருக்கா? நடந்த எல்லா விஷயத்தையும் அப்படியே சொல்றாளே. என் மனசுக்குள்ள நினைச்சத ஒரு வார்த்தை மாறாம சொல்றா. அர்ஜுனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாம பிளான் போட்டது முதற்கொண்டு சொல்றாளே. கடவுளே, இது என்ன புது பிரச்சனை கிளம்பி இருக்கு?
அத்த, அந்த பைத்தியக்கார பொண்ணு கரெக்டா வந்து உங்ககிட்ட மட்டும் வந்து என்னென்னமோ சொல்றா. அவ உங்களை மட்டும் கார்னர் பண்ணி ஏதேதோ சொல்றா. இதுல ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அவதான் அப்படி சொல்றான்னா உங்க முகம் ஏன் வேர்த்து கொட்டுது? ஏன் பதட்டமா படபடப்பா இருக்கீங்க? உங்களுக்கு என்னாச்சு அத்த?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வா போலாம்.
அத்த, ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க. சத்யாக்கா செத்து போனதுல இருந்து நீங்க நீங்களாவே இல்ல. உங்க முகமும் சரியில்லை. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கீங்க. உங்களுக்கு சத்யாக்கா மேல அவ்வளவு பாசமா?
இத பார்வீனா, நான் ஏற்கனவே வேற வேற டென்ஷன்ல இருக்கேன். இப்ப என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாம தயவு செஞ்சு நீயும் ஏதாவது பேசி என்னை ஏன் டார்ச்சர் பண்ற? முதல்ல வா, இங்க இருந்து போலாம்.
ஆ.